வணிகர்களே, சுமைதூக்கும் தொழிலாளிகளே, சாலையோர வியாபாரிகளே, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய தாய் உள்ளங்களே, கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் தோழர்களே, நண்பர்களே, இந்த மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய கோரிக்கைகள் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி பெரியகுளம் வட்டாட்சியர் தொடங்கி இன்றைக்கு பல வழிகளில் நாம் அவர்களுடைய செவிகளுக்கு எப்படியெல்லாம் எந்த வழியெல்லாம் போராட்டத்தை முன்னெடுத்தி அவர்களுக்கு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே நாம் அனைத்து விதமான போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் நாம் அந்த ஆட்சியர்கள் இன்னும் கூடுதலாக கவனம் பெறுவதற்காக இந்த கோரிக்கைகள் மாநிலம் முழுவதும் வலுப்பெறுவதற்காக இந்த இடத்தில் பெரியகுளத்தில் மைய பகுதியில் நாம் பஞ்சமி நில மீட்பு மட்டுமில்லாமல் வீடற்ற தமிழ்நாடு முழுவதும் விவசாய கூலி தொழிலாளர் குடும்பங்கள் பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சாலையோரங்களில், ஆற்று புறம்போக்குகளில், வயல்வெளிகளில், கம்மாய் கரைகளில் வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அவர்களுக்கென்று ஒரு சொந்த குடியிருப்பு அரசை ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்களுக்கு இலவசமாக பட்டாவும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த அரசாங்கம் பன்னாட்டு நிறுவனங்களோடு ஒரு ஒப்பந்தம் போடுகிற போது, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகிற போது, எங்கள் தாய் நிலத்தில் எங்கள் மண்ணில் நீங்கள் வந்து தொழில்களை தொடங்கலாம், அது எத்தனாயிரம் கோடிகளாக கூட இருக்கலாம். அண்மையில் கூட தமிழக முதல்வர் அவர்கள் துபாய் சென்றிருப்பார், அமெரிக்கா சென்று சென்றிருந்தார், பல முதலாளிகளை சந்தித்தார். அன்றைக்கு அவர் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருந்தார். அந்த ஒப்பந்தங்களை போட்டு வந்து தமிழ் மண்ணில் விவசாயிகளினுடைய கையில் இருக்கக்கூடிய நிலங்களை பிடுங்கி, வலுக்கட்டாயமாக பிடுங்கி அந்த சந்தை மதிப்பை விட குறைந்த மதிப்பில் அரசாங்கம் நிர்ணயித்திருக்கக்கூடிய ஒரு மதிப்பில் இருக்கும்.
அந்த மதிப்பில் கொடு அந்த விலையை கொடுத்து நிலத்தை பிடுங்கி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, பன்னாட்டு முதலாளிகளுக்கு பல ஆயிரக்கணக்கில் நிலங்களை இலவசமாக கொடுக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அதை சதுரமாக வட்டமிட்டு அதிலே அத்தனை சதுர சர்வே நம்பர்களை, புல எண்களை உள்ளடக்கி புல எண்களை கட்டமிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு இந்த சர்வே என்கின்ற புல எண்களை பூரா ரத்து செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்திருந்தார். ஆனால் அவர் பெரிய முதலாளி அல்லவா, அவர் பெரிய செல்வாக்கு படைத்தவர் அல்லவா, அதனால் அவர் அந்த இடத்தில் இருந்து சப் கலெக்டர் என்கிற அந்த கோட்டாட்சியர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். இந்த அரசு, எளிய மக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு யாருக்கு ஆதரவாக இருக்கிறது? அப்ப யாருக்கு துணை நிற்கிறது? ஒரு சாதாரண எளிய மையன், எளிய ஒரு கூலி விவசாய தொழிலாளி ஒரு ரோட்டோரமோ சாலையோரமோ ஒரு குடிசை போட்டு குடியிருந்தால் எப்படியெல்லாம் கையாளுகிறது. ஆனால் ஒரு ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரைத்த போது அவர் நடவடிக்கைக்கு உட்பட்டு இருக்கிறார். நாம் நம்மளுடைய கோரிக்கைகளை நம்மளுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வென்றெடுக்க வேண்டும் என்றால் நாம் போராட்டத்திற்கு தயங்கக்கூடாது. அரசு ஏன் நமக்கு ஏன் மூணு சென்ட் இடம் கொடுக்கணும் இலவசமாக? ஏன் நாம உழைச்சு மூணு சென்ட் இடம் வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதுலாம் கேள்வி நமக்குள்ள எழலாம். அதுதான் நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்னது போல, இங்கே ஒரு அரசு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வைத்து இருக்கிறது. உனக்கு என்ன கூலியை உருவா உனக்கு என்ன கூலியை கொடுக்க வேண்டும் என்று, நீ எந்த சூழலில் வாழ வேண்டும் வேண்டும் என்று. அப்படி இருக்கிற போது உங்களால் ஒரு சென்ட் இடத்தை கூட வாங்க முடியாது. அப்ப இந்த மனிதனை, இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசனுடைய கடமை. அண்மையில் கூட நீலகிரி எம்பி ஆ ராசா அவர்கள் மேற்கு மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய, பெரும்பாலும் அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய சூழ்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள் முழுக்க அவர்கள் சொந்தமாக குடியிருப்பதற்கு வீடு இல்லாமல் நீண்ட காலமாக, நீண்ட ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, யார நீலகிரி எம்பி ஆ ராசா அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்.
பட்டியல் சமூக அமைப்புகள் நீண்ட காலமாக ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறது. அந்த கோரிக்கை உண்மையாகவும் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, மேற்கு மாவட்டத்தில் வாழக்கூடிய அருந்ததியர் மக்கள் குடியிருப்பதற்கு வீடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூணு சென்ட் இடம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு வழங்குவதற்கான இடம் இல்லை என்றும் சொல்லக்கூடாது. தேவையான நிலம் ஏராளமாக குவிந்து கிடக்கிறது. அந்த நிலங்களை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். உடனே தமிழக முதல்வர் அவர்கள் நில நிர்வாகத்துறைக்கும் நில நிர்வாகத்துறை இயக்குநர் அவர்களுக்கும் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டது. அதற்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அந்த உத்தரவு நகல்களை வழங்கினார்கள். இதே இடத்தில் இந்த தேனி பெரிய குளத்தில் நாம் முன்வைக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தேனி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கோரிக்கையை முன்வைக்கிறோம். இங்க இருக்கிற ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கு பெரியகுளம் நாடாள் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த கோரிக்கையை இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு வைக்க வேண்டும். இங்கே எத்தனை குடும்பங்கள் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரியும். ஏன் என்று சொன்னால் வாரக்கணக்கில் மாவட்ட ஆட்சியர் வாசலை லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் தனக்கு வீடு இல்லை என்று மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுக்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குப்பை போல் குவிந்து கிடக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்களை வரவழைத்து அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் நேரே அலுவலகத்தை சந்தித்து கொடுக்கப்பட்ட மனுக்களை எல்லாம் வாங்கி அத்தனை பேருக்கும் குடியிருப்புகளை ஏற்படுத்தி தரதுக்கு இந்த தேனி மாவட்ட தேனியினுடைய பாராளுமன்ற தொகுதி பாராளுமன்றத்தினுடைய எம்பி அவர்கள் முன் முன்னெடுக்க வேண்டும். அதே போல ஏராளமான நிலங்கள் அரசு புறம்போக்கு நிலங்கள் இங்கே குவிந்திருக்கிறது. அன்பு சகோதரர்களே, சிதம்பரம் கோயில் கேள்வி கேள்வி கேள்விப்பட்டிருப்போம். சிதம்பரம் நடராஜர் கோவில் கேள்விப்பட்டிருப்போம். ஏராளமான கோயில் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு என்று பல்லாயிரம்